சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்து அமெரிக்கா கப்பல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவின் USS ஓகேன் என்ற கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. கொழும்பு துறைமுகத்திற்கு இன்றைய தினம் வருகை தந்து குறித்த கப்பலுக்கு இலங்கை கடற்படையினரால் வரவேற்பு அளிக்கப்பட்டது. USS ஓகேன் என அழைக்கப்படும் இந்த கப்பல் 154 மீட்டர் நீளமுடையது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த கப்பலில் 328 பயணிகள் கடமையாற்றி வருவதாகவும் கூறப்படுகின்றது. அமெரிக்காவின் கடற்படை தளபதிகளில் ஒருவரான ரிச்சர்ட் ட்ரேயின் தலைமையில் இந்த கப்பல் இயங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. குழந்தைகளை கடத்தி விற்பனை, 17 பேர் கைது என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் ஜெகநாதசாமி கோவில் அருகே உள்ள ஹார்பர் பூங்காவில் 5 மாத பெண் குழந்தையை விற்க உள்ளதாக சிறப்பு அதிரடி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் குழந்தையை விற்க முயன்ற 2 பேரை கைது செய்தனர். அவர்களை போலீஸ் நிலையத்தில் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். இதில் விஜயவாடாவை சேர்ந்த பெண் ஒருவர் டெல்லியிலிருந்து 15 மாத குழந்தையை விசாகப்பட்டினத்திற்கு கடத்தி வந்து இடைத்தரகர்கள் மூலம் விற்பனை செய்ய கொண்டு வந்தமை தெரியவந்தது. அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் அனக்காப்பள்ளி, அச்சுதாபுரம், பெத்தானாவா, ஒரிசாவில் ஜெய்ப்பூர் ஆகிய இடங்களில் இருந்து 17 பேர் கொண்ட குழந்தை கடத்தல் கும்பலை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 6 குழந்தைகளை மீட்டனர். குழந்தைகளை கடத்தி வரும் கும்பல் டெல்லி, மும்பை, ஹைதராபாத், விசாகப்பட்டினம் ஆகிய மாநகரங்களை குழந்தை விற்பனை சந்தையாக கொண்டு செயல்பட்டதும் தெரியவந்தது. கடத்தி வரப்படும் குழந்தைகள் 5 லட்சம் முதல் 7 லட்சம் வரை விற்பனை செய்யப்பட்டுள்ளனர். குழந்தை கடத்தலை தடுப்பதற்காக ஆந்திராவில் உள்ள அரசு வைத்தியசாலை முழுவதும் கேமராக்களை பொறுத்து உத்தரவிட்டுள்ளது. CEO Prajan Nicole பயணம் செய்வதற்காக ஜெட் வசதி வேண்டி கடிதம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ஸ்டார்பக்ஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக பதவியேற்க உள்ள பிரஜன் நிக்கோல் தான் பயணம் செய்வதற்காக ஜெட் கேட்டுள்ளார். சிபோனிலின் தலைமை நிர்வாக அதிகாரியான பிரஜன் நிக்கோல் காபி நிறுவனமான ஸ்டார்பக்ஸ் நிறுவனத்திற்கு தலைமை நிர்வாக அதிகாரியாக அடுத்த மாதம் முதல் பொறுப்பேற்க உள்ளார். இந்த நிலையில் பிரஜன் பணிபுரிய வேண்டியிருந்ததால் ஒவ்வொரு முறையும் 1600 கிலோமீட்டர் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். ஏனென்றால் பிரஜன் கலிபோர்னியாவில் வசித்து வருகின்றார். ஆனால் ஸ்டார்பக்ஸ் தலைமை அலுவலகம் சியாட்டில் உள்ளது. மேலும் ஸ்டார்பக்ஸ் நிறுவனத்தின் கொள்கைப்படி வாரத்தில் 3 நாட்களாவது அலுவலகத்தில் பணிபுரிய வேண்டும். இதனால் பிரஜனுக்கு அலுவலகத்தில் வேலை இல்லையெனிலும் அலுவலகத்திற்கு வரவேண்டிய நிர்பந்தத்தில் உள்ளார். இதனையடுத்து தனது பயணத்திற்காக ஒரு ஜெட் விமானத்தை கோரிய பிரஜன் சலுகை கடிதம் அனுப்பியுள்ளார். இருப்பினும் ஒரு சராசரி ஊழியருடன் ஒப்பிடும்போது அதிக திறன் வாய்ந்த உயர் பதவியில் உள்ள நிர்வாகிகளுக்கு இத்தகைய வசதியான விதிமுறைகள் பொதுவானவையே. பிரஜனுக்கு ஒவ்வொரு ஆண்டும் $1.6 மில்லியன் அடிப்படை சம்பளமாக வழங்கப்படும். மேலும் அவரது செயல்திறனை பொறுத்து வெகுமதியாக 3.6 மில்லியன் டாலர் முதல் 7.2 மில்லியன் டாலர் வரை வழங்கப்படலாம். மேலும் ஸ்டார்பக்ஸின் தற்போதைய சரிவின் காரணமாக பிரஜனுக்கு தேவையான வசதிகள் செய்து தரப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் நிறுவனங்களில் சிக்கலை தீர்ப்பதில் பிரஜன் வலுவான சாதனை படைத்துள்ளார். அவர் சி போர்ட்டலின் தலைமை நிர்வாக அதிகாரியாக இருந்தபோது அதன் பங்கு 773% உயர்ந்ததாகவும் கூறப்படுகின்றது. குரங்கம்மை தடுப்பூசி சீரம் இன்ஸ்டிடியூட் அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. உலகம் முழுவதும் குரங்கு அம்மை நோய் பரவல் வேகமாக அதிகரித்து வருகின்றது. இந்தியாவில் குரங்கு அம்மை நோய் தடுப்பு நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்து வருகின்றது. இந்த நிலையில்தான் குரங்கு அம்மை நோய் தடுப்பூசி உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக சீரம் இன்ஸ்டிடியூட் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து அதன் தலைமை நிர்வாக அதிகாரி ஆதர் புனாவாலா கூறுகையில், குரங்கு அம்மை நோய் பரவல் அதிகரிப்பு காரணமாக நாடு முழுவதிலும் மிகப்பெரிய அச்சுறுத்தல் நிலவியுள்ளது. நாட்டு மக்களின் உடல் நலனை பாதுகாக்கும் முயற்சியில் தடுப்பூசி உருவாக்கும் பணியில் நாங்கள் ஈடுபட்டுள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். கனடா வான்கூவர் பகுதியிலுள்ள கட்டடம் ஒன்றிலிருந்து கீழே விழுந்து இருவர் பலியாகியுள்ளனர் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. பெண் ஒருவரும் பாடசாலை செல்லும் சிறுமி ஒருவரும் இவ்வாறு பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயரடுக்கு மாடி ஒன்றிலிருந்து இருவரும் கீழே விழுந்து பலியாகியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் அறிந்து கொண்ட காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்த போதிலும் இருவரையும் உயிருடன் மீட்க முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இந்த சம்பவம் தொடர்பில் தடவியல் நிபுணர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினருடன் இணைந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக வான்கூவர் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.